ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீக சொத்து கிடைக்க ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பிறந்து இருந்து வாழ்ந்த இடம், வீடு போன்றவற்றை தான் வந்து பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பூர்வீக சொத்து கிடைப்பது என்பது நம்மளுடைய முன்னோர்களின் அருள் வந்து கிடைப்பதற்கு சமமான ஒன்றாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட பூர்வீக இடமோ வீடோ நம்மளுடைய கைவசம் வந்து சேரணும்னு சொல்லி நினைக்கிறவங்களும், அது மட்டும் இல்லாமல் அது வந்து கைவசம் சேராமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஏற்பட்டு இருக்கிறது, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு பலவிதமான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்றவங்களும் முயற்சிகளை மேற்கொண்டு இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். விரைவிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அந்த பூர்வீக சொத்து வந்து கிடைக்கிறதுக்கு உரிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. பலரும் தங்களுடைய பூர்வீக சொத்து தங்களுக்கே வந்து சேர வேணும் அப்படின்னு சொல்லி கூறுவாங்க. அந்த பூர்வீக சொத்தை ஏமாற்றி வாங்கி விடணும்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க தானே. இப்படி வந்து தங்களுக்கு வந்து சேர வேண்டிய நியாயமான பூர்வீக சொத்து வந்து தங்களிடம் வந்து சேர்வதற்கும் தங்கள் கையை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் அந்த பூர்வீக சொத்துல வந்து ஏதேனும் வந்து ஒரு கோர்ட்டு கேஸ் போன்ற ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதான் அந்த பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தீப பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு நமக்கு சில பொருட்கள் தேவைப்படும். முதல்ல வந்து சரிசமமான அளவு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் வந்து வாங்கி கலந்து கொள்ளுங்க. இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு வந்து பஞ்சுத்திரி தான் பயன்படுத்தணும். 3 தீபங்கள் ஏற்றணும் என்றதால வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு வந்து 3 அகல் விளக்குகளை வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக வாழைப்பூவின் வந்து மடல்களை வந்து 3 என்ற எண்ணிக்கையில் எடுத்து வைத்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவாலயம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து இருக்கக்கூடிய வில்வ மரத்தில் 2 காய்களை வந்து எடுத்து வந்து அதை வந்து சரிசமமாக வந்து நறுக்கி அதற்குள்ளே வந்து இருக்கக்கூடிய பகுதிகளை நீக்கி அதன் ஓட்டை மட்டும் எடுத்து வந்து வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா மங்குமிலி என்று கிடைக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் வந்து வாங்கி கொள்ளணும். இப்பொழுது வந்து நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் கிழக்கு பார்த்தவாறு இருக்கணும். முதல்ல வந்து வாழைப்பூ மடலை வைக்கணும். அதன் நுனி பகுதி வந்து கிழக்கு பார்த்தவாறு இருக்கட்டும். பிறகு அந்த 3 வாழைப்பூ மடல்கள்லையும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் இருந்து வாங்கிய அந்த மங்கு மில்லியை வந்து நீங்கள் 50 கிராம் வீதம் வந்து 3லேயும் வந்து போட்டு விடுங்க. அதற்கு மேலே வந்து நாம் தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த வில்வ ஓட்டை வந்து நீங்கள் வைக்கணும். அந்த வில்வ ஓட்டிற்குள்ளே வந்து சிறிதளவு கல் உப்பை வந்து முதல்ல சேர்த்து கொள்ளுங்க. பிறகு வந்து அதற்கு மேலே வந்து நெல்லை போட்டு சரிசமமாக மாற்றிக்கொள்ளுங்க.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே அந்த அகல் விளக்கை வச்சுட்டு நீங்கள் வந்து ஏற்கனவே கலந்திருக்கக்கூடிய அந்த நெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றி எல்லாம் அந்த பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் 1 மணி நேரம் தொடர்ச்சியாக எரியணும். இந்த தீபத்தை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றினால்தான் வந்து முழு பலன் வந்து கிடைக்கும். இப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 48 நாட்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றி வந்து வழிபாடு செய்கிறதன் மூலம்தான் உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைப்பதில் வந்து இருக்கக்கூடிய தடைகள் வந்து அனைத்தும் வந்து விலகும்னு சொல்லலாம். முழு நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து கிடைக்கணுன்ற ஒரு எண்ணத்திலேயே நீங்கள் இந்த குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் நினைச்சு வந்து இந்த முறையில் வந்து தீபம் ஏற்றினீங்கன்னு சொன்னால் விரைவிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.